ஓம் சாந்தி. இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் பழைய சன்ஸ்காரங்களை பஸ்பம் செய்து பிரம்மா பாபாவிற்கு சமமாக ஆவதற்காக யோகா பண்ணலாம். அன்பான பாப்தாதாவிற்கு முன்பாக ரொம்ப ஆர்வத்தோட கவனத்தோட அமர்ந்திருக்கின்றோம். இந்த அவ்யக்த முரளியில பாபா சொல்லியிருக்கக்கூடிய நிறைய ஞான கருத்துக்களில் சில கருத்துக்களை நம்முடைய மனதில் மீண்டும் நினைவு செய்து அதனுடைய சொரூபத்தில் இருப்பதற்காக முயற்சி செய்யலாம். ஓம் சாந்தி. நான் ஆத்மா. இரு புருவங்களுக்கு மத்தியில் ஒரு பிரகாசமான ஜோதி சொரூபமாக இருக்கின்றேன். நான் பாக்யசாலி ஆத்மா. பரமாத்மா மூலமாக வாழ்த்துக்களை அடைந்திருக்கக்கூடிய உண்மையான உள்ளம் உள்ள ஆத்மா. இந்த உயர்ந்த சங்கம் யுகத்தில் பகவானின் சந்திப்பை கொண்டாடக்கூடிய ஆத்மா. ஆஹா நான், ஆஹா என்னுடைய பாக்கியம், ஆஹா ஆஹா என்னுடைய பாபா, ஆஹா ஆஹா என்னுடைய பிராமண பரிவாரம், ஆஹா.
இந்த ஆஹா ஆஹா என்ற பாடல் உள்ளத்திலிருந்து தானாகவே வெளிவந்து கொண்டிருக்கின்றது. பழைய சன்ஸ்காரத்தின் விஷயங்களை நான் சகஜமாக விடை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். சதா காலத்திற்கான இந்த விடை பெறுதல் மூலமாக எனக்கு சதா காலத்தின் வாழ்த்துக்கள் கிடைத்து கொண்டிருக்கின்றன. இந்த உள்ளபூர்வமான வாழ்த்துக்கள் மூலமாக நான் சங்கம் யுகத்தின் ஃபரிஷ்தா ரூபத்தில் தென்படுகின்றேன். பிராமணனிலிருந்து ஃபரிஷ்தா, ஃபரிஷ்தாவிலிருந்து தேவதை நான். நான் என்னுடைய அனைத்து விதமான சுமைகளை எண்ணத்தில், குடும்பத்தின் செயல்களின் என்னவெல்லாம் சுமைகள் எனக்கு அனுபவமாகிறதோ அவை அனைத்தையும் என்னுடைய பாபாவிற்கு கொடுத்து விட்டேன். என்னுடைய சுமையை வாங்குவதற்காக இப்போது சுயம் பாபாவே வந்திருக்கின்றார்.
என்னுடைய பழைய சன்ஸ்காரங்கள், வீண் எண்ணங்கள், வார்த்தைகள், சம்பந்தம் தொடர்பின் சூட்சுமமான சுமைகளையும் கூட பாபாவிற்கு கொடுத்து விட்டேன். துளியளவு பழைய சன்ஸ்காரம் கூட சில நேரத்தில் நஷ்டத்தை கொடுத்துவிடும். அதனால் இப்போது நான் முழுமையாக பழைய சன்ஸ்காரங்களை சமாதி செய்து விடுகின்றேன். புருஷார்த்தத்தை தீவிரமாக ஆக்கி யோகத்தின் அக்னியை வேகப்படுத்தி நான் என்னுடைய பழைய சன்ஸ்காரங்களை முழுமையான விதத்தில் பஸ்பம் செய்து விடுகின்றேன். அமர்த்த வேளையில் விசேஷமான கவனம் வைக்கின்றேன். அமர்த்த வேளையில் நன்றாக தவத்தினை மேற்கொள்கின்றேன்.
யோகத்தை யோக அக்னியின் ரூபத்தில் காரியத்தில் கொண்டு வருகின்றேன். ஏகாகிரதாவின் சக்தி மூலமாக பழைய சன்ஸ்காரங்களை பஸ்பம் செய்கின்றேன். என்னுடைய பழைய சன்ஸ்காரத்தின் பெயர் அடையாளங்கள் கூட இல்லாதபடி முழுதாக சாம்பலாக்கி விடுகின்றேன். யுத்தம் செய்வதற்கு பதிலாக சுயராஜ்ய அதிகாரி ராஜா ரூபத்தில் நிலைத்திருக்கின்றேன். நான் எப்போதும் அலர்ட்டாக கவனமாக இருக்கின்றேன். நான் எவர் ரெடியாக இருக்கின்றேன். நேரத்திற்காக காத்திருக்காமல் நேரத்திற்கு முன்பே தீவிர புருஷார்த்தம் செய்யக்கூடிய ஆத்மா.
நான் கவலையற்ற மகாராஜா. நான் பிரம்மா பாபாவை பின்பற்றக்கூடிய பாப்சமான் ஆகக்கூடிய ஆத்மா. தியாகம், தபஸ்யா, சேவை செய்யக்கூடிய ஆத்மா. பாப் சமான் எளிமையாகவும் உதாரணமாகவும் இருக்கக்கூடிய ஆத்மா. பாபாவை பின்பற்றி அகண்ட மகாதானியாகி பிராக்டிக்கல் ரூபத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஆத்மா. பாபாவுக்கு சமமாக ஊக்கம் உற்சாகத்தின் மூலம் முன்னேற்றம் அடையக்கூடிய ஆத்மா. தைரியம் வைத்து பாப் தாதாவுடைய பல கோடி மடங்கு உதவியை அடையக்கூடிய தகுதியான ஆத்மா நான். நான் கல்பம் கல்பமான வெற்றி ரத்தினம். வெற்றி எனது பிறப்புரிமை. இந்த சுயமரியாதையில் சிறிது நேரம் நிலைத்திருப்போம்.
மௌனமாயொரு யாத்திரை விலகுதே என் அகத்திரை. ஆழம் காணாத உயிர் வரை உன் பார்வை பாயுதே பலமுறை. மௌனமாயொரு யாத்திரை விலகுதே என் அகத்திரையே. ஆழம் காணாத உயிர் வரை உன் பார்வை பாயுதே பலமுறை. நெற்றி நடுவில் ஒரு யாகம் சுடர் விட்டு எரியுதெந்தன் ரூபம். பரம தந்தையுடன் யோகம் அது அமர்த்த வேளையின் நேரம். மேரா பாபா மீட்டா பாபா பியாரா பாபா ஆஹா பாபா மேரா பாபா மீட்டா பாபா பியாரா பாபா ஆஹா பாபா.
ஓம் சாந்தி சாந்தி.